ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் இதனால் வரை என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருந்ததோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். யார் உன்னிடம் உன் உயிரான உறவை பேசவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறாரோ அவரே உன்னிடம் மனம் திறந்து பேசக்கூடிய இந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். இதனால் வரை நடந்த அத்தனை இன்னல்களும் நீங்கி உனக்கும் உன் உயிரான உறவுக்கு இருக்கும் மன வருத்தம் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி தருகிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயிரான உறவை உனக்கானவரை உன்னை அழைத்து பேச வைப்பேன். இதை மட்டும் 7 முறை மனதார சொல்லிவிடு. ஓம் சாய் ஆனந்தாய நம, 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 ஓம் சாய் ஆனந்தாய நம என்று உன் மனதார 7 முறை சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை 7 முறை சொல்லிவிடு. எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உன் உயிரான உறவின் ஞாபகம் எந்த நேரத்தில் உன் மனதில் தோன்றுகிறதோ அப்பொழுதே சொல்லிவிடு. உன் உயிரான உறவு 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.